வணக்கம். ஆண் குழந்தைகள் என்றும் பெண் குழந்தைகள் என்றும் வித்தியாசம் பார்க்காமல் நமது சமூகத்தில் காது குத்தப்படுவது ஒரு சடங்காகவே இருக்குது. இதற்கு பின்னால் இருக்கிற அறிவியல் காரணங்களை இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். குழந்தைகளின் மூளை வளர்ச்சி மற்றும் ஞாபக சக்தியை அதிகரிக்கிறதுக்கு தான் சின்ன வயசுலேயே காது குத்துறாங்க. காது அப்படிங்கிறது இடது மற்றும் வலது மூளையை ஒன்றிணைக்கிற மையப்பகுதியாக இருக்கிறதுனால காது குத்துவதன் மூலம் ஞாபக சக்தியை அதிகரிக்க முடியும்னு விஞ்ஞானபூர்வமாகவே கூறப்படுது. காது குத்தி தோடு அணியறதுனால் பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் ஏற்படுற வலிகள் குறையும்னு சொல்லப்படுது. காது குத்துவதன் மூலம் மூளையின் செயல்திறன் தூண்டப்படுது. காது மடல்களில் துளையிட்டு காதணி போடும் பொழுது அதில் இருக்கிற செவித்திறன் நரம்புகள் தூண்டப்பட்டு காது கேட்கும் திறன் அதிகரிக்கும்னு சொல்லப்படுது. காதுகளில் இருக்கிற அக்கு ப்ரெஷர் புள்ளிகள் நுரையீரல் மற்றும் சுவாச ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துது. கர்ணவேத சடங்கு அப்படின்னு அழைக்கப்படுற காது குத்து விழாவை நல்ல நேரம் பார்த்து செய்யணும். எந்த மங்களகரமான வேலையையும் நல்ல நேரத்தில் செய்ய ஐஸ்வர்யம் பல மடங்கு பெருகும் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. பழங்கால நம்பிக்கைகளின்படி குழந்தை பிறந்த ஒரு வருடத்திற்குள் இது செய்யப்பட வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னா ஒற்றைப்படை ஆண்டில், அதாவது 3, 5 அல்லது 7 வயதில் இதை செய்யணும்னு சொல்லப்படுது. காது குத்தும் போது ஆண் பிள்ளையாக இருந்தால் முதலில் வலது காதையும் பிறகு இடது காதையும் குத்துவது வழக்கம். பெண் குழந்தையாக இருந்தால் முதலில் இடது காதையும் அதுக்கப்புறமா வலது காதையும் துளைத்து நகைகள் அணிவிக்கப்படும். காது குத்துறதுனால கண் பார்வை திறன் அதிகரிக்கும். காதின் நடுப்பகுதி நம் கண்களுடன் இணைக்கப்பட்டிருக்கு. அதன் மீது கொடுக்கும் அழுத்தம் காரணமாக நம் கண்கள் கூர்மையாக மாறும். இது மூளைக்கும் நன்மை பயக்கும். காது குத்துறது அப்படிங்கிறது அழகுக்காக மட்டும் இல்லை, ஆரோக்கியத்திற்காகவுமே. குழந்தைகளுக்கு காது குத்தும் பொழுது அவர்களின் காதுகள் பஞ்சு போல் மென்மையாக இருக்கிறதுனால வெள்ளி அல்லது தங்கத்தில் செய்யப்பட்ட எடை குறைவான சிறிய காதணிகளை அல்லது வளையங்களை அணிவிக்கலாம். இதனால் செவித்திறன் மேம்படுவதுடன் மூளையின் செயல்திறனும் தூண்டப்படும். காது குத்துறதுனால ஏற்கனவே சொன்ன மாதிரி நுரையீரல் மற்றும் சுவாச ஆரோக்கியம் மேம்படுது. ஆஸ்துமா, மூச்சு பிரச்சனைகள் போன்றவற்றை தடுக்கும். காது குத்தும் இடத்தில் இருக்கிற மர்ம புள்ளிகள் ஆண் பெண் இருவரின் இனப்பெருக்க ஆரோக்கியத்திற்கும் நல்லது. அறுவை சிகிச்சைகளின் தந்தை என்று கூறப்படுற ஆச்சாரியா சுஷ்ருதா ஆண்களுக்கு விந்தணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கிறதுக்கும் குடல் இறக்கத்திற்கு சிகிச்சையாகவும் காது குத்துறத பரிந்துரை செஞ்சிருக்காரு. காது குத்துறது மட்டும் இல்லாமல் காதணிகள் அணிஞ்சுக்கிறதும் அவசியம். இதனால் நம்ம உடல் முழுவதும் ஆற்றல் பரவும். அது முக்கியமாக தங்கத்திலேயோ அல்லது வெள்ளிலேயோ ஆபரணங்கள் அணிகிறதுனால தான் நம்மளுக்கு அது குறிப்பிட்ட பலன்கள் கிடைக்கும். மற்றபடி நம்ம பிளாஸ்டிக்லேயோ கவரிங்லேயோ அணியிறதுனால எந்த பயனும் கிடையாது. அதெல்லாம் அழகுக்காக இருந்தாலும் கூட நம்ம நிரந்தரமாக அணியிறது வெள்ளியும் தங்கமுமாக இருக்க வேண்டியது அவசியம். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.